அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. பால்காரன் குரல் கேட்கிற வரைக்கும் படுக்கையிலேயே படுத்துக்கலாம்னு நினைச்சுண்டு போர்வையை நன்னா போத்திக்கிறேன். இன்னும் நடுராத்திரி தானோங்கிற சந்தேகம் வரது. எழுந்து கடிகாரத்தை பார்க்கிறதுக்கு சோம்பல். பார்த்து என்ன ஆகணும், மெதுவாத்தான் விடியட்டுமே. திடீர்னு ஒரு நினைப்பு வர்றது. வாசக்கதவை சாத்தி தாழ்பால் போட்டேனே, அதே மாதிரி பின்னும் பக்கத்து கதவை சாத்தினேனோ, தாழ்பால் போட மறந்துட்டேனோ? இப்ப போய் பார்க்கணுமா? வேண்டாம், ஆன நேரம் ஆச்சு. பால்காரன் வந்து குரல் கொடுப்பான், அப்ப எழுந்து பார்த்தால் போச்சு. எவனாவது திருடன் வந்து அடுக்களையிலே புகுந்து ஜாமான்களை அள்ளிண்டு போயிருப்பானோ? போகட்டுமே, நான் தனி மனுஷியா இந்த ஆத்திலே இருக்கிற விஷயம்தான் தெருப்பூராவும் பரவி இருக்கே. இன்னைக்கு இல்லாவிட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் இங்கே திருடன் வருவானோ? வந்து எதை வேணாலும் எடுத்துண்டு போகட்டும், இந்த அறைக்குள்ளே மட்டும் வராமல் இருந்தால் எனக்கு போரும். இந்த அறைக்குள்ளே ஏன் வரப்போறான்? திருட வந்தவன் கூடிய வரைக்கும் வீட்டு மனுஷா கண்ணிலே படாமல் கிடைச்சதை சுருட்டெண்டு போகத்தானே பார்ப்பான். கதவை தட்டி திறக்கச் சொல்லியா திருடன் வருவான்? என்ன இன்னைக்கு திருடனை பத்தி இவ்வளவு நினப்பு? தனியா வீட்டில இருக்கிறதுனாலே தானே இத்தனை வருஷம் இல்லாத பயங்களும் கற்பனைகளும் வர்றது. அம்மா இருக்கிற போது எனக்கேது இந்த நினைப்பு எல்லாம்? அவ இல்லாம இந்த வீட்டையே நான் சுமக்கிற மாதிரி இருக்கு. சுமைதான் கணக்கிறதே தவிர எதுவும் சொந்தமாக தெரியல. கொஞ்சம் பெருங்காயம் எடுக்கிறதுக்கு ஷெல்ஃபிலே இருக்கிற எல்லா டப்பாவையும் திறந்து பார்த்தாக வேண்டி இருக்கு. இப்ப பெருங்காய டப்பா எதுன்னு நன்னா ஞாபகம் இருக்கு, ஆனா வெந்தய டப்பா மறந்து போயிடுறது. பேசாம எல்லா டப்பா மேலையும் எது எது என்னன்னு எழுதி ஒட்டி வச்சுக்கணும். யாராவது ஒரு வயசான மாமி சமையலுக்கு கிடைச்சா ஆத்தோட வச்சுக்கலாம். நான் எங்கே போய் தேடுவேன்? அப்படியே யாராவது கிடைச்சு நான் வச்சுண்டாலும் அம்மா வயிறெறிவாள், தாங்காது. மூணாம் நாளே வந்து உட்கார்ந்துண்டு அவளை விரட்டினாலும் விரட்டி விடுவாள்.
செஞ்சு பார்க்கலாமா? அம்மா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது யாராவது ஒரு பாட்டியம்மா கிடைச்சா கொண்டு வந்து வச்சுக்கலாமா? ஏன் இப்படி செய்தால் அம்மா கிட்டே சொல்லி யாராவது ஒருத்தரை சமையலுக்கு பார்த்து அமர்த்த சொன்னால் என்ன? திருவல்லிக்கேணியிலே கிடைப்பா. It is a good idea. துணைக்கு துணையும் ஆச்சு, வேலையும் குறையும். இல்லைன்னா மாமா வேற திடீர்னு வந்து உட்கார்ந்துண்டார்னா அவருக்கு நான் சமைச்சு போட்டுண்டு கால் அழுத்தி விட்டுண்டு இந்த ஆத்திலே தனியா இருக்கிறத நினைக்கிறப்பவே என்னவோ போல இருக்கு. வீட்டுக்குள்ளே திருடன் வந்துட்ட மாதிரி பயமா இருக்கு. இன்னைக்கு விடிஞ்சதும் செய்ய வேண்டிய காரியம் அம்மாவை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லி ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிக்க வேண்டியதுதான். வாக்கிங் போறச்சேயே வரப்போது பார்த்து சொல்லிட்டு வரலாமே. இவரோட காரிலே போய் கணேசன் ஆத்து முன்னாடி இறங்குறதா? சீச்சி, வேண்டாம். தன்னை ரொம்ப இன்சல்ட் பண்றதா கணேசன் எடுத்துண்டு கத்துவான். அவன் வாசல்ல நின்னுண்டு இந்த கோலத்தை பார்த்தான்னா ஏண்டி இங்கே வந்து என் மானத்தை வாங்குறேன்னு அடிக்க கூட அடிப்பான். வாக்கிங் போயிட்டு வர்றச்சே பைக்ராஃப்ட் ரோடிலே இறங்கிட்டுண்டா போறது. இறங்கிண்டு நானே கணேசனாத்துக்கு போறதா? பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவ ஆத்துக்கு நானா போறதா? நன்னா இருக்கு. அவன் அம்மா போவாள். ஆயிரம்தான் பேசிண்டாலும் அம்மா அவள், மகன் அவன். நான் அப்படி ஆவேனா? போய் வாசல்ல நின்னுண்டு கூப்பிட்டு விட்டா வராள். வந்ததும் விஷயத்தை சொல்லிட்டு வர வேண்டியது தானே. நடந்து போகாம பைக்ராஃப்ட் ரோடிலே ஒரு டாக்ஸி பிடிச்சுண்டு போய் வாசல்ல நிறுத்திண்டு கூப்பிட்டு விடுறது. முன்னம் பக்கம் தானே. ஜன்னல் வழியா மண்ணியோ கணேசனோ அம்மாவோ இல்லாட்டா பசங்க யாரையாவதோ கண்ணிலே படாமலா இருப்பா. மணி இப்ப என்ன ஆறது? பொழுது விடியவே விடியாதா? ராத்திரிங்கிறது இவ்வளவு நேரமா என்ன? ஆமாம், ஒரு பகல் எவ்வளவு நேரமோ அவ்வளவு நேரம். ஒன்பது மணிக்கு படுத்தாச்சு, அஞ்சு மணி வரைக்கும் எட்டு மணி நேரம். இதுவே பகலானால் எவ்வளவு காரியம் நடக்கும்? ஒரு காரியமும் செய்யாமல் காலை ஒன்பது மணியிலிருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் படுக்கையிலே படுத்துண்டு இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய போர். தூங்காமல் படுத்துண்டு இருந்தால் ராத்திரியானா என்ன, பகலானால் என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. நான் கொஞ்சம் தூங்கினேன்னு நினைக்கிறேன். இப்ப அநேகமா விடியற நேரமாத்தான் இருக்கும்.
அதோ ஸ்பர்டாங் ரோடிலே பஸ் போற சத்தம் கேட்கிறது. ஒருவேளை ஏதாவது லாரியோ? இதோ காக்கா கத்துறதே. மெட்ராஸிலே காக்கா எந்த நேரத்திலேயும் கத்தும். ராத்திரி ஒன்பது மணிக்கு கூட காக்கா கத்தி நான் கேட்டிருக்கேன். தெருவிலே ஜன நடமாட்டம் ஆரம்பமாயிடுத்து. யாரோ மாட்டை விரட்டுண்டு வர சத்தம் கேட்கிறது. மா பால்! பால்காரன் குரல் ரெண்டு மூணு வீடு தாண்டி எங்கேயோ கேட்கிறது. எங்கேயோ வாசலுக்கு தண்ணி தெளிக்கிறா. கட்டாந்தரையிலே தென்னந்தொடப்பத்தை வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சு பெருக்கிற சத்தம் கேட்கிறது. நான் படுக்கையிலே எழுந்து உட்கார்ந்துண்டு ஜன்னல் வழியா வெளியே பார்க்கிறேன். இன்னும் லேசா இருட்டு இருக்கு. ஆனாலும் விடிஞ்செடுத்து. மணி என்ன? லைட்டை போட்டு பார்க்கறேன். நாலே முக்கால். காலை நேரம் மனசுக்கு உற்சாகமாயிருக்கு. ராத்திரி நான் சரியா தூங்கலே, இருந்தாலும் தெம்பாத்தான் இருக்கு. நான் எழுந்து அரைக்கதவை திறந்துண்டு ஹாலுக்கு வந்து விளக்கை போடுறேன். முதல் காரியமா பின்னும் பக்கத்து கதவை பார்க்கறேன். நன்னாத்தான் மூடி தாழ்பால் போட்டிருக்கேன். இருந்தும் என்ன அர்த்தங்கெட்ட சந்தேகமும் பயமும்னு என்னை நானே மனசுக்குள்ளே கண்டிச்சுக்கிறேன். பாத்ரூமுக்கு போயிட்டு முகத்தை அலம்பிக்கிறேன். ராத்திரி ஒழிச்சு போட்ட பாத்திரமெல்லாம் தேய்க்கிறதுக்கு கிடக்கு. பால் பாத்திரத்தை மட்டும் தேய்ச்சு அலம்பிக்கிறேன். ஏதோ பால்காரன் வந்துட்டான். பாலை வாங்குறதுக்கு போய் தெருக்கதவை திறக்கிறேன். நன்னா வெளிச்சம் வந்துடுத்து. எதிர்த்தாத்து வாசல்லே கோலம் போடறா. நானும் பாலை வாங்கி வச்சுட்டு வந்து ரெண்டு கோடு இழுக்கணும். இந்த அம்மா இதுக்கெல்லாமாவது ஒரு வேலைக்காரி வச்சுண்டு இருந்திருக்கப்படாதோ? பாவம், எல்லா வேலையையும் ஒருத்தியாகவே செஞ்சுண்டு இருந்திருக்காளே. இப்ப நான் ஒரு வேலைக்காரியும் பார்க்கணும். இந்த ஒரு வாரமா நானே தான் எல்லாம் செஞ்சுண்டு வந்துட்டேன். எப்பவும் செய்யறதுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த வேலை மட்டும்னா காலத்துக்கும் செய்துண்டு இருக்கலாம். பாத்திரம் தேய்ச்சு தேய்ச்சு உடம்பையே தேய்ச்சுண்டு, புளி கரைச்சு புளி கரைச்சு வாழ்க்கையையே கரைச்சுண்டுன்னு அம்மா சொல்லுவாளே, அந்த மாதிரி. ஆனா எனக்கு வேற வேலையும் செய்ய வேண்டியிருக்கே, வெளியேயும் போகணுமே. ஏம்மா பெரியம்மா இன்னும் வரலையான்னு பாலை ஊத்திண்டே கேக்குறான் பால்காரன். இல்லே, அவ மகன் வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்றேன் நான்.
அவனும் என்னவோ புரிஞ்சுண்டு இருக்கான்னு தெரிகிறது. எத்தனை வீட்டுக்கு இதே தெருவிலே பால் ஊத்துறதுக்கு போறான், எவ்வளவு பேர் என்னென்ன பேசியிருப்பா. அதுவும் இவன்தான் இந்த ஆத்துக்கும் பால் ஊத்துறான்னு தெரிஞ்சுண்டு இவன்கிட்டயே ஏதாவது பேச்சு கொடுத்திருக்க மாட்டாளா என்ன? பாலை வாங்கிண்டு திரும்பறச்சே பேப்பர் வர்றது. பாலை கொண்டு போய் மூடி வச்சுட்டு பேப்பர் படிக்கலாம்னு ஹாலுக்கு வரேன். சோஃபாவிலே உட்கார்ந்து பேப்பரை பிரிக்கிறேன். வெளியே கார் சத்தம் கேட்கிறது. இவர்தான் வந்துட்டாராக்கும்னு நினைச்சுண்டு எழுந்து பார்த்தால் டாக்ஸி. அட கஷ்டமே, மாமா வரார், கையிலே லெதர் பேக்கை தூக்கிண்டு. ஆமாம், அடுத்த வாரம் வருவேன்னு சொல்லிட்டு போனாரே, அது ஞாபகம் இருக்கே ஒழிய அடுத்த வாரங்கிறது இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட ஞாபகம் இல்லை. என்ன கஷ்டம், அம்மாவை இன்னைக்கு அழைச்சுண்டு வந்தே ஆகணும். மாமா ரொம்ப குதூகலமா வரார். நேத்துக்கு சாயங்காலமே புறப்பட்டுட்டேன். டான்னு ஃபைவ் ஃபார்ட்டிக்கெல்லாம் கொண்டு வந்து எக்மோரிலே தள்ளிட்டான். இது பரவாயில்லை, சார்ஜும் குறைச்சல். நன்னா இருக்கியான்னு கையை பிடிச்சுண்டு கேட்கிறார். நல்ல வேளை, எங்கே நீ வாக்கிங் போயிருக்கிற நேரத்திலே வந்து வாசல்லே நிக்க போறேனோன்னு நினைச்சேன். உட்காருங்கோ, காஃபி போட்டுண்டு வரேன்னு அவர்கிட்ட இருந்து கழட்டிண்டு அடுக்களைக்கு போறேன். பாத்திரம் தேய்க்கிறேன். மாமா பேப்பர் படிச்சுண்டு ஹால்லே உட்கார்ந்துண்டு இருக்கார். எனக்கு தெரியும், இந்த மாமாவுக்கு இப்ப மெட்ராஸிலே ஒரு வேலையும் இல்லை. என்னோட தனியா இருக்கலாங்கிற ஆசையிலே தான் இவர் ஓடி வந்திருக்கார். ஆமாம், எனக்கு நன்னா புரிகிறது. இந்த ஒரு வாரமா நான் இந்த வீட்டிலே அம்மாவையும் அனுப்பிச்சுட்டு இவரோட ஏக கோலாகலமா இருந்துண்டு இருப்பேன்னு ஒவ்வொரு நாளும் கற்பனையிலே காலந்தள்ளி பெருமூச்சு விட்டுண்டு இருந்திருப்பார் மாமா. மனசு தாங்காமல் நாளை எண்ணிண்டு இருந்துட்டு நேத்து சாயங்காலமே ரயில் ஏறி இருக்கார். அதிகாலையிலே வந்தால் இவரும் இங்கே இருக்கிறத பார்த்துடலாம்னு நினைச்சு இருப்பார். மாமா மனசு எனக்கு தெரியுமே. பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு காஃபி போட்டுண்டு வந்து மாமா கிட்டே வைக்கிறேன். மாமா என்னையே அளக்கிற மாதிரி பார்க்கிறார். கனகம் அன்னைக்கு போனவ அப்புறம் உன்னை வந்து பார்த்தாளான்னு கேட்கிறார். இல்லை, நான் தான் இன்னைக்கு போய் பார்க்க போறேன்னு சொல்றேன். அவர் அதுக்கு ஒன்னும் சொல்லாம காஃபியை சாப்பிடுறார். நானும் நின்னுண்டே காஃபியை சாப்பிடுறேன். அவர் என்னமோ சொல்ல போறார், அதுக்காகத்தான் நான் காத்துண்டு நிக்கிறேன். அவர் என்ன சொல்ல போறார் தெரியுமா? நீ எதுக்கு அந்த ஆத்துக்கு போறே, வேணுமானா அவளே வரட்டுமேன்னு என்னவோ சொல்ல போறார். கரெக்ட், அதைத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறார் மாமா. கணேசன் உன்னை வெளியே போன சொன்னானே, அதுக்கப்புறம் நீ அந்த ஆத்துக்கு போனதே இல்லையேன்னு கேட்கிறார்.
இல்லேங்கிறேன். அவன் மட்டும் இங்கே வரானேங்கிறார். அவன் அம்மா இருக்கா இங்கே, அம்மாவை பார்க்க அவன் வருவான், பாட்டிய பார்க்கறதுக்கு பேர குழந்தைகள் வரும்னு நான் சொல்றேன். ஓ, அந்த மாதிரி இப்ப நீ அம்மாவை பார்க்க அங்கே போறாயாக்கும்னு எகத்தாளமா சொல்லிண்டே காஃபி தம்ளரை நீட்டறார். அதை வாங்கிண்டே நான் சொல்றேன், நான் ஒன்னும் அவாத்துக்கு போகலே, வெளியே நின்னுண்டே இந்த மாதிரி மாமா வந்திருக்கார், வீட்டுக்கு வான்னு ஒரு குரல் கொடுத்துண்டு வந்துடுவேன்னு விஷயத்தை உடைச்சிட்டு அடுக்களைக்கு போறேன். மாமா பின்னோடையே எழுந்து வரார் போல இருக்கு. அடுக்களை வாசல்லே வந்து நின்னுண்டு சொல்றார், அப்போ எனக்காகத்தான் நீ இப்ப அங்கே போக போறையாங்கிறார். ஆமாம், அன்னைக்கு போறச்சையே அம்மா சொல்லிட்டு போனா, நீங்க வந்தா சொல்லி அனுப்ப சொல்லி. ஓ, நான் உன்னோட தனியா பேசணும்னு தானே இப்ப வந்திருக்கேன். அதுக்கு என்ன, நாம தனியா பேசுறது இல்லையா என்ன? அம்மா எப்பவும் நம்மளோடையே இருக்காள், என்ன பேசணும்னு அவளே உங்ககிட்ட சொல்லி இருப்பாளேன்னு நான் அவர் மனசு தெரியாதவ மாதிரி பேசுறேன். மாமா சிரிக்கிறார். என்னத்துக்கோ இந்த சிரிப்பு? வேணும்னே பொய்யா சிரிக்கிறார். நீ ரொம்ப பொல்லாதவளா ஆயிட்டேன்னு சொல்லிண்டே கிள்றதுக்காக கிட்ட வரார். வெளியிலே ஹாரன் சத்தம் கேக்குறது. மாமா, நீங்க குளிச்சுட்டு பாய்லர் போட்டு வச்சிருக்கேன், இருங்கோ, கதவை சாத்திக்கோங்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்னு ரூமிலே போய் தலையை ஒழுங்கு பண்ணிண்டு செருப்பை மாட்டிண்டு ரூமை இழுத்து போட்டிண்டு மாமாவுக்கு டாட்டா காட்டியபடி புறப்படுறேன். மாமா என்ன பதில் சொல்றார், அவர் முகபாவம் எப்படி இருக்குன்னு கூட கவனிக்கலே நான். அம்மா வந்துட்டாள். காலையிலே நான் பிளான் பண்ணின மாதிரியே பைக்ராஃப்ட்ஸ் ரோடிலேருந்து ஒரு டாக்ஸியிலே போய் வண்டியை விட்டு கீழே இறங்காமல் விஷயத்தை சொல்லிட்டு வந்துட்டேன். கணேசன் பொண்ணு சாந்தா எவ்வளவு பெரியவளா வளர்ந்துட்டா. அவதான் என்னை பார்த்துட்டு அத்தேன்னு ஓடி வந்து காருக்குள்ளே கையை விட்டு என்னை பிடிச்சு வாங்கோ வாங்கோன்னு இழுக்கிறா. எனக்குத்தான் ஒட்டமாட்டேங்கிறது. பாட்டியை கூப்பிடுன்னு சொல்றேன். குழந்தை பாட்டி பாட்டி அத்தை வந்திருக்கான்னு கத்திண்டு ஓடுறது. ஓடுற வேகத்திலே பாவாடை தடுக்கி விழுந்து வைக்க போறதேன்னு பயமா இருக்கு எனக்கு. யார் யாரோ வந்து நின்னுண்டு என்னை பாக்கறா. முன்னே இருந்தவா ரொம்ப பேர் மாறி போயிட்டா. பரிச்சயமில்லாத முகங்கள் தெரிகிறது. அம்மா வரா, என்னமோ ஏதோன்னு பயந்துட்டாள் போல இருக்கு.
என்னடி என்னன்னு பதறிண்டே வந்து கார்கிட்டு நிக்கறா. ஒண்ணுமில்லை, மாமா வந்திருக்கார். காலையிலே நான் எப்படியாவது சமாளிச்சுண்டு ஆபீஸுக்கு போயிடுறேன். மத்தியானம் நீ ஆத்துக்கு வந்துடுன்னு சொல்றேன். அம்மா முகத்திலே ஒரு கர்வம். நான் இல்லாம நடக்காதாம். இருக்கட்டுமே. காதிலே குனிஞ்சு சொல்றாள். இப்பவே சொல்லிட்டேன், ஒரு நாளோ ரெண்டு நாளோ நான் இருக்கிற போது அவளம் வரப்படாது. என்ன அப்படின்னா வரேன்னு கண்டிஷன் போடறா. சரிங்கிறேன். இதிலே இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு அசட்டு திருப்தின்னு நினைச்சுண்டு வரேன். மாமாவுக்கு கொஞ்சம் ஏமாத்தம்தான். வந்ததும் அவசர அவசரமா குக்கர்ல சமைக்கிறதுக்கு போட்டு வச்சுட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்து மாமாவுக்கு சாப்பாடு பரிமாறினேன். என் சமையலை மாமா ரொம்ப புகழ்ந்தார். ஆபீஸுக்கு லீவு போட்டுடேன்னார். ஐயோ, இன்னைக்கு முக்கியமான காரியமா நான் ஆபீஸ்ல இருக்கணும்னு பொய் சொல்லிட்டு புறப்பட்டுட்டேன். இவர்தான் வந்து அழைச்சிண்டு போறார். அப்போ மாமா வெளியே வந்து நின்னு இவரை விஷ் பண்றார். இவரும் ரொம்ப மரியாதையாய் காரை விட்டு இறங்கி நின்னு இவருக்கு குட் மார்னிங் சொல்லி எப்ப வந்தீங்கன்னு விசாரிக்கிறார். அப்புறமா மாமா கிட்டே விடை பெற்றுண்டு என்னை காரிலே ஏத்திண்டு போகிறச்சே இன்னைக்குத்தான் இவருக்கு இதை பத்தி கேட்கணும்னு தோணி கேட்கிறார் என்னை. ஆமா, உங்க மாமா என்னை பத்தி உன்னை ஒன்னும் கேட்கலையா? எவனோ ஒருத்தன் வந்து எதுக்கு நம்ம வீட்டு பொண்ணை அடிக்கடி காரிலே இட்டுக்குன்னு போறான்னு கேட்கல? நான் சிரிச்சுண்டே சொல்றேன். He knows everything. அவருக்கு எல்லாம் தெரியும் நம்மை பத்தி. நீங்க என்ன எவனோவா? இவர் அப்படியே ஷாக் ஆயிடுறார். What do you mean? I mean what I சேன்னு சொல்லிட்டு அப்புறமா அவருக்கு ஆறுதல் சொல்றேன். சோ what, தெரிஞ்சா என்ன? அதை தெரிஞ்சுண்டு அவ நாசுக்கா இருக்கிற போது நாமும் அதே மாதிரி நாசுக்கா இருந்துட வேண்டியது தானே. அவ ஏதாவது டேர் டெவிலா வந்து கேக்குற போது நாமளும் அதே மாதிரி ஆமான்னு துணிஞ்சு சொல்லிட வேண்டியது தானே. அது எப்படி அவரை மாதிரி ஒரு பெரிய மனுஷர்கிட்டே இன்னும் இவர் நெத்தியை சுளிக்கிறார். ஏன், நீங்க மட்டும் என்ன பெரிய மனுஷன் இல்லையா? அதனாலே தான் அவர் உங்ககிட்ட மரியாதையா நடந்துக்கிறார். அவர் ரொம்ப நாகரீகம் தெரிஞ்சவர். உங்களை அப்படியெல்லாம் எதுவும் கேட்டுட மாட்டார்னு சமாதானம் பண்றேன். இப்ப நான் ஆபீஸ்ல இருந்து வரப்போது அடுக்களையிலே சத்தம் கேட்கிறது. அம்மா வந்துட்டாள். இந்த குக்கரும் புக்கரும் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு என்னமோ சொல்லிக்கிறா. மாமா நான் எப்ப வருவேன்னு காத்துண்டு இருக்கார் போல இருக்கு. காலையிலே ஆபீஸுக்கு நான் புறப்படுறச்சேயே சீக்கிரம் வந்துடுன்னு சொல்லி அனுப்பினார். நானும் அதுக்காகவே இன்னைக்கு இவரை வர வேண்டாம்னு சொல்லிட்டு நானே டாக்ஸியிலே வந்துட்டேன்.
இப்பெல்லாம் நான் பஸ்ஸிலே போறதே இல்லை. நான் இப்ப பண்ணிக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் அலங்காரத்துக்கும் பஸ்ஸிலே போறது பொருத்தமா இருக்காது. வா, நேரத்தோட வந்துட்டியேன்னு வரவேற்கிறார் மாமா. அம்மா டிஃபன் பண்ணி இருக்கா. உப்புமா மணக்கிறது. அம்மா ஆத்திலே இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு, வசதியா இருக்கு. நானும் மாமாவும் ஹால்ல உட்கார்ந்துண்டு டிஃபன் சாப்பிடுறோம். அப்புறமா மாமா மாடிக்கு கூப்பிடுறார். வாயேன், மேல போய் காத்தோட சித்த உட்கார்ந்திருக்கலாம். உன்னோட எனக்கு பேசணும் தனியான்னு அம்மா காதிலே விழற மாதிரி மாடிப்படியிலே நின்னுண்டு கூப்பிடுறார். நானும் போறேன். மழையிலே நனைஞ்சு வெயிலே காஞ்சு வெளுத்தும் கருத்தும் கிடக்கிற ஒரு பெரம்பன் நாற்காலியிலே மாமா உட்கார்ந்துக்கிறார். நன்னா இருக்கே இந்த நாற்காலி, எதுக்கு இப்படி வீணா போட்டு வச்சிருக்கே? பெயிண்ட் பண்ணிட்டா இன்னும் பத்து வருஷத்துக்கு வரும்னு சொல்லிண்டே நாற்காலியை தட்டி தட்டி பார்த்துக்கிறார். அப்புறம் என்னை பார்த்துண்டே how is லைஃப்னு கேட்கிறார் கண்ணை சிமிட்டுண்டு. ஃபைன்னு சொல்லி சிரிக்கிறேன் நான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.